அன்புள்ள Golden Wings குடும்ப உறுப்பினர்களுக்கு என் அன்பான வணக்கம். வணக்கம் கூறுவது முருகவேல் திருமலைசாமி செங்குட்டுவன். முதல்ல விழிப்புணர்வு கொண்ட என் அருமையான நண்பர்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். அதென்ன சார் விழிப்புணர்வு அப்படின்னு சொல்லி என்னுடைய வீடியோவை பார்த்துட்டு என்னுடன் தொடர்பு கொண்டு ஆலோசனை பெற்று நலமடைந்து வரும் அத்தனை உள்ளங்களுக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். அப்போ ஆலோசனை மட்டும் நான் கொடுக்கறதில்ல, உங்களுக்கு தகுந்த உணவின் முறையை கொடுக்குறேன். இப்படி தான் சாப்பிடணும், இப்படி சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி. நேற்று வந்த ஒரு நண்பர் ரொம்ப நேரம் என் கூட ஆர்கியூமெண்ட்டு, இப்படி சாப்பிட்லாம், அப்படி சாப்பிட்லாம், அப்படி சாப்பிட்லாம், இப்படி சாப்பிட்லாம்னு நிறைய சொல்கிறாங்க, நீங்களும் சொல்கிறீங்க, நான் என்ன பண்ணுறது, ஒரே கன்ஃபியூஷன் அப்படின்னாரு. நான் பொறுமையாக எல்லாம் கேட்டேன், நீங்கள் என்னென்ன சாப்பிட்றீங்க அதை சொல்லுங்கள் அப்படின்னு. அவர் சொன்னார், நீங்கள் சொல்கிற மாதிரி தான் இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாம் சாப்பிட்றேன் அப்படின்னு. எப்போ சாப்பிட்றீங்க அப்படின்னு கேட்டேன். உங்களுடைய வேலை என்னன்னு கேட்டேன். நான் ஐடியில் இருக்கேன் அப்படின்னாரு. இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் இருக்கேன். அப்போ எப்போ சாப்பிட்றீங்க? டைம் கிடைச்சா சாப்பிட்றேன் அப்படின்னாரு. This is the first mistake is doing it. Time கிடைச்சா சாப்பிடக்கூடாது, டைமுக்கு சாப்பிடணும், அதான் அர்த்தம். நம்மளுக்கு உடம்புல வந்து ஆர்கான்ஸ் எல்லாம் வந்து அந்தந்த டைம் படி இயங்குது. ராத்திரி நேரம் நமக்கு தூக்கம் வருது, காலையில் எந்திரிச்சிடுறோம். இது இயற்கை, இது ஆட்டோமேட்டிக்காக நடக்குது. ஒன்பதரை மணி பத்து மணி ஆனால் கண்ணு தானே சொக்குது, தூங்க போயிடுறோம். காலையில் ஆறு மணிக்கு எந்திரிச்சிடுறோம், விழிப்புணர்வு வந்துடுது. அந்த மாதிரி டைமுக்கு நம்ம வேலையை செஞ்சோம்னா நம்ம ஆர்கான்ஸ் எல்லாம் நல்லா வேலை செய்யும் அப்படின்னு சொன்னேன். இதுதான் ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ணுறது. எனக்கு வந்து இப்போ வந்து நான் வந்து ஆன்லைன் ஒர்க் பண்ணுறேன். எனக்கு வந்து பகல் நேரத்தில் வந்து அமெரிக்காவில் ராத்திரி நேரம், அமெரிக்காவில் பகல் நேரமாக இருக்கும்போது எனக்கு மாறுபட்டு வர்றதுனால நான் சொன்னேன், அப்போது உணவின் நீங்கள் டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. காலையில் எயிட் தேர்ட்டி டு நைன்னா eight thirty to nine breakfast. அந்த சமயத்தில் உங்கள் இதெல்லாம் போஸ்ட்போன் பண்ணிக்கோங்க. ஒன் டு டூ லஞ்சுனா ஒன் டு டூ லஞ்ச் முடிச்சுக்கோங்க. சிக்ஸ் டு செவன் டின்னர்னா முடிச்சுக்கோங்க. இதுதான் எல்லாமே பிளானிங் தான். எதுவுமே பிளான் பண்ணாமல் ஒன்றும் ஒரு சாதாரண பத்தடிக்கு பத்தடி வீடு கட்டினா கூட பிளான் பண்ணி ஆகணும். பிளான் பண்ணாமல் ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் நீங்கள் பிளான் பண்ணிக்கன்னு சொல்லி அவங்களுக்கு சில அறிவுரை கொடுத்தேன்.
அவர் போகும்போது சாட்டிஸ்ஃபேக்ஷனாக போனாரா சாட்டிஸ்ஃபேக்ஷனாக போகலையா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆக எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் என்னென்னா ஒரு விழிப்புணர்வு கொஞ்சம் ஏற்படுத்தியிருக்கேன்னு சொல்லி. நைஸ். இப்போ நம்ம இன்னைக்கு நம்முடைய டாபிக் என்னன்னா சுகரை ரெண்டாக பிரிக்கலாம். Type one, type two. Type one sugar, type two சுகர்னு. Type one sugar அப்படின்னு சொன்னால் அது எந்த ஏஜில் வரும்னா இளமை காலத்தில் வரும், குழந்தைகளுக்கும் வரும். அது வந்து இந்த ஏஜில் வரும், இந்த ஏஜில் வராது அப்படிங்கிறது இல்லை. ஹெரிடிட்டினாலையும் கொஞ்சம் வரலாம். அப்பா அம்மாவுக்கு, தாத்தா பாட்டிக்கு அப்படி இருந்துச்சுன்னா அந்த ஜெனரேஷன் அப்படியே வரும்போது இது வரலாம். இது டைப் ஒன் டயபெட்டிஸ். இது எந்த ஏஜ் குரூப்பில் வரணும்னா தேர்ட்டிஸில் வரலாம், ஃபார்ட்டிஸில் வரலாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு குழந்தை பதினஞ்சு வயசு, அந்த குழந்தைக்கு டயபெட்டிஸ் இருக்குது. அப்புறம் கர்ப்பிணி பெண்களுக்கு டயபெட்டிஸ் வந்து டெம்பரரி டயபெட்டிஸ். அந்த டெலிவரி முடிஞ்சோடனே அந்த டயபெட்டிஸ் ஆட்டோமேட்டிக்காக சரியாக போயிடும். அப்போ அந்த டைப் ஒன் டயபெட்டிஸில் என்னன்னா நம்ம கணையம் சுரக்கிற இன்சுலின் சரிவர சுரப்பதில்லை. சுரக்கிற இன்சுலின் வந்து கம்மியாக இருக்கனால நம்ம சாப்பிட்ற சாப்பாடு இருக்க கார்போஹைட்ரேட் எல்லாம் ரத்தத்தில் சர்க்கரையாக மாறிடுது. இதுதான் பிரச்சனை. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா உணவின் பழக்கத்தை சற்று மாறுபடணும், மாடிஃபிகேஷன் ஆஃப் ஃபுட்டு, அவ்வளோதான். ரொம்ப simple. Don't take any medicine. டாக்டர்கிட்ட போனால் ஹியூமன் இன்சுலின் தேர்ட்டி செவன்ட்டி கொடுப்பாரு, இல்லைன்னா மெட்ஃபார்மின் கொடுப்பாங்க. இதுதான் பேசிக். இந்த ரெண்டு பேரும் சுற்றி சுற்றி வருவாங்க. ஒன்ஸ் வந்து we started taking metformin அப்படின்னு நம்ம அடிக்ட் அடிக்ட் ஆகிடுவோம். அப்புறம் அதுலேருந்து மீண்டு வர்றது கொஞ்சம் கஷ்டம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் மீண்டு வந்துட்டேன். இன்சுலினில் மீண்டு வந்துட்டேன், மெட்ஃபார்மின்லேயும் மீண்டு வந்துட்டேன். காரணம் ஃபுல்லி டயட் தான். அதுதான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்னன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டினுடைய அளவை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. எப்படின்னு சொன்னால் நம்மகிட்ட இருக்கிற குளுக்கோஸ் கொஞ்சம் தான் இருக்குது. ஐ மீன் கணையத்தில் இருக்க இன்சுலின் கொஞ்சம் இருக்குது. இந்த இன்சுலின் எவ்வளோ செக்ரீட் ஆகுதோ அந்த அளவுக்கு நம்ம சாப்பாடு இருக்கணும். நம்ம நிறைய சாப்பிட்டோம்னா இங்கேருந்து நிறைய இன்சுலின் போய் நம்ம இன்சுலின் கம்மியாயிடுது, உடம்புல இன்சுலின் கம்மியாக. நம்ம என்ன சாப்பாட்டை கம்மி பண்ணுங்க. அதுக்காக ஃபுல்லாக பட்னியெல்லாம் கிடைக்க வேண்டியதில்லை. Seventy five percent of the ஸ்டமக்கை load பண்ணுங்க. Twenty five percent of the ஸ்டமக்கை வந்து நீங்கள் வெள்ளரிக்காயெல்லாம் நிரப்பிக்கங்க, பூசணிக்காயில் வெள்ளை பூசணிக்காயில் நிரப்பிக்கங்க, பீர்க்கங்காயில் நிரப்பிக்கங்க, சுரக்காயில் நிரப்பிக்கங்க. இதுதான் வழி. இப்போ உங்களுக்கு வயிறு ஃபுல்லாக ரம்பிடும்.
ஒரு வெள்ளரிக்காய் நீங்கள் சாப்பிட்றீங்க, அது கூட உணவு சாப்பிடும் பொழுது வெள்ளரிக்காய் போய் உணவு உணவு பை அடைச்சிக்குது. மீதி இடத்துல தான் நம்ம உணவு சாப்பிடும் பொழுது நம்ம உணவு பாதி தான் போகுது. அப்போது நம்மளுக்கு வந்து இன்சுலின் அந்த அளவு கட்டுக்குள்ளே இருக்குது. அப்போ கண்டிப்பாக சுகர் ஏறதில்லை. டைப் ஒன் நீங்கள் யார்கிட்டையும் போக வேண்டாம், டயபெட்டிஸ் டாக்டர்கிட்ட போக வேண்டாம், டயபெட்டிஸ் ஆலோசனை கேட்க வேண்டாம். You control yourself with diet. கண்டிப்பாக நீங்கள் வாட்டர் தெரப்பி ஆரம்பிக்க வேண்டும். வாட்டர் தெரப்பி என்ன வாட்டர் தெரப்பி? காலையில் எழுந்த உடனே ஓ பல் தேய்ச்சிட்டு one cup full of hot water கண்டிப்பாக குடிக்கணும். அதே மாதிரி லெவன் ஓ கிளாக் ஒரு ஜூஸ் இல்லைன்னா ஒரு சூப் கண்டிப்பாக குடிக்கணும். மூணு மணி மூன்றரை மணிக்கு இந்த சுண்டல் அந்த புரோட்டீன் கலந்த டயட் சாப்பிட்டுட்டு ஒரு கப் ஒன் ஃபிஃப்டி எம்எல் சாப்பிடணும். அதே மாதிரி சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு ஒன் ஃபிஃப்டி எம்எல் லிக்விட் சாப்பிடணும். அப்புறம் மோர், நீர் மோர் மோரை நல்லா கடைஞ்சி அதில் கொஞ்சம் பெருங்காயம் கொஞ்சம் சால்ட்டு போட்டு வச்சு நல்லா ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி, ஏன்னா மோர் கீழே தங்கிக்கும் மேலே தண்ணி வைக்கும், ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி அதை குடிங்க. அது மத்தியான நேரத்தில் குடிங்க. அதே மாதிரி சாயந்தரம் சாப்பிட்ட உடனே டின்னர் சாப்பிட்ட உடனே ஒன்று ஒரு பத்து நிமிஷம் கழித்து one fifty M L one fifty M L தண்ணி குடிச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய உடம்புல வந்து தண்ணீருடைய அளவு மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும் பொழுது இன்சுலின் வந்து உங்களுக்கு வந்து ப்ராப்ளமே பண்ணாது. ஏன்னா நீங்கள் குடிக்கிற தண்ணீரெல்லாம் யூரினேஷன் ஆகி வெளியே போயிடுது. கால் வீக்கம் சுத்தமாக இருக்காது, சுத்தமாக கால் வீக்கம் இருக்காது, கால் வலி இருக்காது, விரல் வலி இருக்காது, கால் எரிச்சல் இருக்காது. இந்த லிக்விட் உடம்புல குறைய குறைய உங்களுக்கு அதுக்கு எதிர்விளைவுகள் ஏற்படுத்துறதுனால நீங்கள் வந்து சர்க்கரைன்னா பயப்படுறீங்க. இன்சுலின் எனக்கு சர்க்கரை நோய் இருக்கு நோய் இருக்குன்னு சொல்லி பயப்படுறீங்க. நோயே அல்ல இந்த குறைபாடு. இந்த குறைபாடை பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. You modify your food, you regulate your food, you give some some small small gap. எந்தெந்தெல்லாம் கேப்பில் கூட வெள்ளரிக்காய் சாப்பிடு, பசிக்காத வெள்ளரிக்காய் சாப்பிடு, பசிக்காத வெள்ளரிக்காய் சாப்பிடு. இந்த வெள்ளரிக்காயில் இருக்க நீர் கண்டென்ட்டை உங்களுக்கு உடம்புல போகும்போது ஒரு எஃபிஷியன்சியை கொடுக்கும். இல்லை வெள்ளரிக்காய் சாப்பிட முடியலன்னா அந்த வெள்ளரிக்காய் தோலை சீவிட்டு நல்லா ஜூஸ் அடித்து அதோட லெமன் புளிஞ்சு சாப்பிடுங்க. அதே மாதிரி வெள்ளை பூசணிக்காயை கட் பண்ணி ஜூஸ் அடித்து லெமன் லெமன் புளிஞ்சு கொஞ்சம் சால்ட் போட்டு சாப்பிடுங்க. அதே மாதிரி சுரைக்காய். ஆக மொத்தத்தில் இது வந்து உங்களுக்கு உள்ளே போகும்போது, இந்த லிக்விட் டயட் உள்ளே போகும்போது மறுபடியும் நீங்கள் டயட் சாப்பிடுங்கிற இன்டென்ஷன் உங்களுக்கு வராது. இது உங்கள் மனசு ஏற்றுக்கணும். இந்த சாப்பாட்டை மனசு ஏற்றுக்கணும். இந்த சாப்பாடை மனசு ஏற்றுக்குச்சுன்னா we will win the game. Sugar எல்லாம் நம்மளை ஒன்றுமே பண்ணாது. இன்சுலின் வந்து குறைபாடு சரிப்படுத்தப்படும். நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. முகம் பொலிவாக இருக்கும்பா. எப்போ வந்து இன்சுலின் வந்து குறைபாட்டை சரி பண்ணிட்டீங்களோ, அதிலிருந்து மீண்டு வந்துட்டீங்களோ, முகப்பொலிவு பிரமாதமாக இருக்கும்.
அப்புறம் உடல் வளர்ச்சி, எடை குறைச்சல் நல்லா இருக்கும், தொப்பை இருக்காது, நடந்தால் களைப்பு இருக்காது, வேலை செஞ்சால் களைப்பு இருக்காது, படுத்தா தூக்கம் நல்லா வரும். இதெல்லாம் வந்து சின்ன சின்ன டிப்ஸு. நீங்கள் கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் இன்னைக்கு வந்த என்னுடைய இரண்டு மூன்று அன்பு மூன்று பேர் இருந்தான். மூன்று பேரில் ஒருத்தருக்கு வந்து சிக்ஸ்டி ஃபைவ் இயர்ஸ் ஓல்டு. அவருடைய கம்ப்ளைண்ட் என்ன, அந்த கால் எரிச்சல். கால் எரிச்சல் சாயந்தரம் ஆனால் கால் ஃபுல்லாக எரியும். நைட் போடுற காலையிலாம் சரியாக போயிடும். This is the problem. அவர் வந்தார். அவருக்கு சிம்பிளாக ஒரே ஒரு ரெமடியல் மெஷர் கொடுத்துருக்கேன். ஒரே ஒரு ரெமடியல் மெஷர், நீங்கள் த்ரீ டேஸ் கண்டினியூஸாக பண்ணுங்கள், த்ரீ டேஸ் பிரேக் விட்டுருங்க, மறுபடியும் த்ரீ டேஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி த்ரீ டேஸ் மூணு டைம், ஃபஸ்ட்டு த்ரீ டேஸ் மூணு டேஸ் பிரேக், மறுபடியும் த்ரீ டேஸ் மூணு டேஸ் பிரேக், மறுபடியும் த்ரீ டேஸ். இதை நீங்கள் ரெமடியல் பண்ணுங்கள், உங்களுக்கு கால் எரிச்சல் கண்டிப்பாக குணமாகும்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கேன். It is wet pack, அவ்வளோதான். என்னுடைய ரகசியம் வந்து வெட் பேக். அந்த வெட் பேக் வந்து அட்வைஸ் பண்ணி அனுப்பிச்சிருக்கேன். அதனால் இந்த கால் எரிச்சல் இருக்குது, கால் வலி இருக்குனால பயப்பட வேண்டாம். You come to me, I will make a proper guidance to you. ரொம்ப ஹாப்பியாக நீங்கள் ரிட்டர்ன் ஆகலாம். என் அன்பான வாழ்த்துக்கள். மறுபடியும் நாளைக்கு வந்து டைப் டூ சுகரை பற்றி நம்ம பேசுவோம். எல்லாமே ஒன்று தான். டைப் ஒன்று நாம தான் பேர் வச்சுருக்கோம். டைப் ஒன் டைப் டூங்கிறதெல்லாம் நாம வச்சு நாம வச்ச பேர். சுகர் தான், இன்சுலின் குறைபாடு. இதை ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்செல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம டாக்டர்ஸு, நம்ம மருத்துவ மேல்படி படித்தவங்க, மெடிக்கலுக்குள்ள கடை வச்சுருக்கவங்க, அவங்க எல்லாம் சேர்ந்து வச்ச பேர் தான் ஒன் டூ த்ரீ ஃபோர். எல்லாத்துக்கும் மெட்ஃபார்மின் தான். எல்லாத்துக்கும் thirty seventy, human insulin thirty seventy. ஆமாம், இல்லைன்னா டோஸ் மாறுமே ஒழிய, பதினஞ்சு யூனிட்டு பத்து யூனிட்டு மாறுமே ஒழிய சேம் உலகம் பூரா இதே தான். ஆனால் இதை வந்து நம்ம ஓவர் கம் பண்ணலாம், பண்ண முடியும் என்பது என்னுடைய மனப்பூர்வமான நம்பிக்கை. என்னுடன் கைகோர்த்து வாருங்கள். இந்த நம்பிக்கையின்படி நாம் நடப்போம். நன்றி, வணக்கம்.